என் குழந்தை ரொம்ப அடம் பிடிக்குதுங்க, ரொம்ப தைரிய குறைவாக இருக்குது, எதுவும் எடுத்து செய்ய மாட்டேங்கிறான். இப்படி சில பெற்றோர் என்கிட்ட குறை சொல்லும்போது நான் அவங்கள்ட்ட அடிக்கடி சொல்கிறது இதை தான். உங்கள் குழந்தைய நீங்கள் மனதார பாராட்டுங்க. உங்கள் குழந்தை செய்கிற நல்ல செயலை பார்த்து அதை பற்றி நாலு வார்த்தை நல்லதாக சொல்லுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் எல்லா பெற்றோரும் என்கிட்ட திரும்ப கேட்குறது பாராட்டுறதா, அது எப்படி பாராட்டுறது அப்படி சொல்லி கேட்குறாங்க. எங்கள் குழந்தைய திட்டுறது எப்படின்னு யாராவது உங்களுக்கு சொல்லி தந்தாங்களா? ஆனால் எவ்வளவு தாராளமாக திட்டுறீங்க. குழந்தைய பாராட்டுறதுக்கும் கற்றுக்கணுங்க. இந்த வீடியோவில் குழந்தைய ஏன் பாராட்டணும், எப்படி பாராட்டணும், சிலருக்கு எப்படி பாராட்டணும் அப்படிங்கிறது தெரியறதில்ல, எப்படி பாராட்டக்கூடாது, இந்த மூணு வழிமுறைகளை வந்து அவங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும், கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மலருக்கு ஆறு வயசுங்க, ரெண்டாம் கிளாஸில் படிக்கிற ஒரு குட்டி பொண்ணு. துருதுருன்னு இருப்பா, எப்பவும் குறும்பு செய்வா. அவளுக்கும் அம்மாவுக்கும் எப்பவும் தகராறு தான். அவளும் குறும்பு நிறுத்துனது மாதிரி இல்லை, அம்மாவும் திட்டுறதையும் அடிக்கிறதையும் விட்டது மாதிரி இல்லை. அவங்க அடிக்கிறதோடு நிறுத்த மாட்டாங்கங்க. நிறைய பெற்றோர் செய்கிற ஒரு தவறை இந்த அம்மாவும் செய்யும். என்ன செய்யும்னா, அப்பா வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த குழந்தை செய்த தவறுகளையெல்லாம் அப்பாவிட்ட எடுத்து சொல்லி அப்பாவையும் ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டுரும். அப்பாவும் அவருடைய பங்குக்கு திட்டி தள்ளுவார். ஒரு நாள் இப்படி தான் மலரும் அதிகமாக குறும்பு செய்தா, அம்மாவும் அந்த நாள் ஃபுல்லாக திட்டினாங்க. அதுபோல் அப்பா வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு அப்பா கிட்டையும் போட்டு கொடுத்தாங்க. அப்பாவும் சகட்டு மேனிக்கு திட்டினாரு. சாப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. மலருக்கு அன்னைக்கு தூக்கமே வரலங்க. யோசித்துக்கிட்டே இருந்தா, நான் நல்ல பொண்ணாவே மாற முடியாதா, அம்மா எப்பவும் என்னை திட்டிக்கிட்டே தானே இருக்கிறாங்க, அம்மாவிட்ட எப்படி நான் பாராட்டு வாங்க முடியும் அப்படி சொல்லி யோசித்து யோசித்து பார்க்குறா. சரி, நாளைக்கு சனிக்கிழமை லீவு நாள், நாளைக்கு எப்படியாவது நல்ல பொண்ணாக நடந்து அம்மா கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, பாராட்டு வாங்கணும் அப்படி சொல்லி மனசுக்குள்ளே தீர்மானம் பண்ணிக்கிட்டான். காலையில் அம்மா எழுப்பாமலே சீக்கிரமே எழுந்துட்டாங்க. எழுந்த உடனே படுக்கையை அவளே சரி பண்ணுனா, வெளியே போய் முத்தத்தை தூய்மை பண்ணுனா, அப்புறம் அவளுடைய அழுக்கு துணிகளெல்லாம் எடுத்து ஊற வச்சு அவளால் முடிஞ்ச அளவுக்கு துவைச்சு காய போட்டா. அப்புறம் அதை எடுத்து சாயங்காலம் மடித்து வச்சா. அம்மா நாள் பூரா மலர் செய்கிற அந்த வேலைகளையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பரவாயில்லையே, இன்னைக்கு மலர்குட்டி கொஞ்சம் வேலைகள்லாம் செய்கிறாளே அப்படி சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் வாய் எடுத்து ஒரு வார்த்தை கூட பாராட்டலை. அதை பற்றி ஒரு வார்த்தை அப்பாவுக்கிட்டையும் சொல்லலை. குழந்தைகளை நாலு வார்த்தை சொல்லி பாராட்டுறது தான் நம்மளுடைய வழக்கத்திலே இல்லையே. திரையில சில நடிகர்கள் நடிக்கும்போது அவங்களுடைய நடிப்பை பல வார்த்தைகளை சொல்லி சிலாகிச்சு கொண்டாடுறோம், பாராட்டி தள்ளுறோம். ஆனால் கூடவே இருக்கிற குழந்தைகளை கணவன் மனைவியை பாராட்டுறதுக்கு நமக்கு வாய் எழும்புறதே இல்லை சில நேரங்களில். ராத்திரி சாப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் தூங்க போன பிறகு ஒரு விசும்பல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. மலர் அழ ஆரம்பிச்சுட்டா. அம்மா கேட்டாங்க, டேய் மலர் என்னாச்சு, ஏன் அழுகுற அப்படி சொல்லி கேட்குறாங்க. மலர் வந்து அம்மாவுக்கிட்ட அப்பாவியா கேட்பா, அப்போ நான் இன்னைக்கு நல்ல பொண்ணாவே நடந்துக்கலையாமா? அம்மாவுக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனே, சே நான் இன்னைக்கு குழந்தை நல்ல வேலைகள் செய்கிறத பார்த்தேன், ஒரு வார்த்தை கூட சொல்லலை, அது குழந்தையுடைய மனசை எவ்வளவு பாதிச்சிருக்குது அப்படி சொல்லி அதிர்ச்சி ஆயிட்டாங்க. சாரிடா, சாரி சாரி சாரி, நல்ல வேலைகள் செய்த இன்னைக்கு, நீ நல்ல பொண்ணு தான்டா, எனக்கு தெரியும்டா அப்படி சொல்லி தட்டி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகுதான் மலருக்கு தூக்கம் வந்ததுங்க. நீங்கள் கேட்கலாம், குழந்தைய ஏன் நான் பாராட்டணும் அப்படி சொல்லி. ஏங்க, உங்களையே சிலர் பாராட்டும் போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறீங்க. குழந்தைக்கு அதனுடைய வளரும் பருவத்தில் இந்த பாராட்டு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம்? பெத்தவங்களே தங்களுடைய பிள்ளைகளை பாராட்டலைன்னு சொன்னால் குழந்தைகள் வேற யாருக்கிட்ட அந்த பாராட்டை எதிர்பார்க்காங்க? பெத்தவங்களே நான் செய்கிற நல்ல செயல்களை பாராட்ட மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் ஒன்றுக்கும் பயன் இல்லாதவன் தானே, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது போல, நான் தகுதி இல்லாதவன் தான், நான் ஒரு மோசமான குழந்தை தான் அப்படி சொல்லி மனசுக்குள்ளேயே தீர்ப்பு எழுதிக்கங்க. அந்த குழந்தையுடைய ஆளுமை சிதைஞ்சு போகும். நாம் நம்ம குழந்தைகளை பாராட்டி பேசினாதாங்க குழந்தைகளை தங்களை பற்றி பாசிட்டிவாக எண்ணுவாங்க. நான் நல்லவன் தான், என்னால் நல்ல செயல்களை எடுத்து செய்ய முடியும் அப்படின்னு தங்களை பற்றி ஒரு பெருமிதத்தை அவங்க வளர்த்துக்குவாங்க. அல்லது நான் ஒன்றுக்கும் உதவாதவன், பயனில்லாதவன் அப்படின்னு ஒரு தீர்ப்பை தான் மனசுக்குள்ளே எழுதுவாங்க. நம்ம குழந்தைகள் வழக்கமாக காய்கறிகள் விரும்பி சாப்பிட்றதில்ல. ஒரு நாள் உங்கள் குழந்தை நீங்கள் சமைச்சு கொடுத்த காய்கறியை விரும்பி சாப்பிடுதுன்னு வைங்க. வெரி குட்ரா, காய்கறிகளை எவ்வளவு விரும்பி சாப்பிட்ற, உண்மையிலே நீ நல்ல குழந்தைடா அப்படி சொல்லும்போது அந்த குழந்தைக்கு உடனே மூளையில் டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்குதுங்க. இது அறிவியல் பூர்வமாக மீண்டும் மீண்டுமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. நீங்கள் எப்பெல்லாம் குழந்தைகிட்ட ஒரு பாராட்டு வார்த்தையை சொல்கிறீங்களோ அந்த உணர்வு அந்த குழந்தைக்கு ஒரு பெருமிதமான மகிழ்ச்சியான ஒரு உணர்வு கிடைக்குதோ உடனே மூளையில் டோப்பமைன் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோன் சுரக்கும் போது குழந்தைக்கு என்ன தோணுமா அப்படின்னா, அருமையான ஒரு ஃபீலிங்காக இருக்குதே, ஆக இதே இதை நான் திரும்ப செய்யணும், திரும்ப செய்தால் எனக்கு இதே மாதிரிப்பட்ட ஒரு உணர்வு திரும்பவும் கிடைக்கும் அப்படி சொல்லி அடுத்த நாள் நீங்கள் காய்கறி சமைக்கலாட்டு கூட உங்கள்கிட்ட காய்கறி கேட்டு வாங்கி சாப்பிடுங்க அந்த குழந்தை. ஏன்னா அந்த உணர்வு அந்த குழந்தைக்கு பிடிச்சிருக்குது. வீட்டில் நீங்கள் உங்கள் குழந்தைய பாராட்டி பெருமையாக நடத்தலைன்னு சொன்னால் ரெண்டு பாதிப்பு குழந்தைக்கு முக்கியமாக வரங்க. இன்றைக்கி வளரும் பருவத்தில் குழந்தைகளை பாதிக்கிற ரெண்டு முக்கியமான தீமைகள், ஒன்று வீடியோ கேம், இன்னொன்று இளம் வயது காதல், பள்ளிக்கு செல்கின்ற பருவத்திலே காதல். ஏன் நடக்குதுன்னு சொல்கிறேன். பாராட்டு குறையும் போது, அதுவும் பெற்றோர்கிட்ட இருந்து பாராட்டு குறையும் போது குழந்தைக்கு ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. அதை எங்கேயாவது போய் நிறைவு செய்யணும். மூளையில் டோப்பமைன் சுரக்கணுமா இல்லையா? நான் நல்லவன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கணுமா இல்லையா? ஆக யார் பாராட்டுறாங்களோ, யார் அந்த குழந்தைய புகழ்ந்து பேசுகிறாங்களோ அவங்க பின்னால் போயிடுறாங்க. ஆக காதலிக்கிறவங்க முதல்ல எப்படி தொடங்குவாங்க? உன் கண் அழகாக இருக்குது, மூக்கு அழகாக இருக்குது, உன் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்குது, நீ நல்லா படிக்கிற, இப்படி பாசிட்டிவான வார்த்தைகளை தானே போடுறாங்க. குழந்தைகள் விழுந்துருவாங்கங்க. நம்மக்கிட்ட கிடைக்காத பாராட்டு அங்கீகாரம் வேற யாராவது கொடுக்கும்போது அவங்க பின்னால் போயிடுவாங்க. அதிகமாக ஆண் குழந்தைகள் மொபைல் கேமுக்கு அடிமையாகி இருக்கிறாங்க அப்படி சொன்னால் என்ன காரணம்னா இதே தான், பாராட்டுக்கு பஞ்சம். அந்த குழந்தைகள் மொபைல் கேமில் விளையாடும் போது ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவங்க வின் பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கு பாராட்டு கிடைக்குது. அங்கே ஒரு கைத்தட்டுற சத்தம் கேட்குது, அவங்களுக்கு பாயிண்ட் கிடைக்குது. ஆக அவங்க மனசுக்குள்ள ஒரு நிறைவு, ஓகே நான் வந்து சாதிக்கிறேன், நான் வெற்றி பெறுறேன் அப்படி சொல்லி ஒவ்வொரு லெவலாக தாண்டி தாண்டி போக போக அவங்க அந்த உலகத்துக்குள்ளே போயிடுறாங்க. நிஜ உலகத்தில் நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு பாராட்டு கொடுக்காத போது கற்பனை உலகத்துக்குள்ளே போய் அந்த விளையாட்டில் மூழ்கி அங்கே கிடைக்கிற பாயிண்டில் சின்ன சின்ன மகிழ்ச்சி அவங்க அனுபவிக்க பார்க்குறாங்க. ஆக வீட்டில் நிறைவாக உங்களது அன்பும் பாராட்டும் அதிகமாக உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளும் கிடைத்ததுனாலே குழந்தைகள் இந்த மாதிரி இளம் வயது காதலுக்கும் மொபைல் கேமுக்கு அடிமையாகிறதும் அடியோடு நிற்குங்க. குழந்தைகளை பாராட்டி பாருங்க, அவங்களுடைய தூக்கம் அருமையாக வராங்க. அதுவும் குழந்தை தூங்குறதுக்கு முன்னால் கணவன் மனைவி நீங்கள் இருவருமா சேர்ந்து அந்த குழந்தை அந்த நாள் முழுவதும் செய்த நல்ல செயல்களை எடுத்து சொல்லி குழந்தைய பாராட்டி தூங்க வச்சா அந்த குழந்தைக்கு ஆளுமை அவ்வளவு அருமையாக வளருங்க. குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குற பாராட்டினால ஒரு நல்ல உணர்வு கிடைக்கும்போது, தன்னை பற்றிய ஒரு மதிப்பு வளரும் போது தைரியமாக அவங்க மற்றவங்கள்ட்ட நண்பர்களாக பழகவும் மற்றவங்கள்ட்ட போய் பேசவும் வாய்ப்பாக இருக்கும். அல்லது குழந்தைகளுடைய சமூக வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்னடைவு வந்துடுங்க. குழந்தைகள் தைரியமாக போய் யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, யார்கிட்டையும் ஃப்ரெண்டாக பழக மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அந்த குழந்தைய பாராட்டலை, அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கை வரலை. நாம் ஏன் நம்ம குழந்தைகளை பொதுவாக பாராட்ட மாட்டேங்கிறோம் அப்படின்னா, நம்ம பெற்றோரும் நம்மளை பாராட்டலை, இப்படி நிறைய வார்த்தைகளை சொல்லி நம்மளை உச்சி முகர்ந்து கொண்டாடலை, அதை நம்ம நம்ம பெற்றோர்கிட்ட இருந்து கற்றுக்கலை. அதனால நம்ம குழந்தைகளுக்கும் அதை நம்மளால் கொடுக்க முடியலை. நம்ம குழந்தைகளுக்கு அதை கொடுக்காம இருந்தோம்னா குழந்தையும் மற்றவங்களுக்கு அதை கொடுக்காது. அந்த குழந்தை வளர்ந்து பெரியதாகி ஒரு தாயோ தகப்பனோ ஆகும்போது கூட தன்னுடைய பிள்ளைக்கு அந்த குழந்தை பாராட்டு சொல்லாது இல்லையா? ஏன்? நம்மகிட்ட இருந்து அது கற்றுக்கலை. அதனால இது ஒரு தலைமுறை வழக்கங்க. நாம் நம்முடைய பெற்றோர்கிட்ட இருந்து பாராட்ட பெறலானாலும் பரவாயில்லை, நம்முடைய குழந்தைகிட்ட இருந்தாவது அதை தொடங்குவோம். நீங்கள் உங்கள் குழந்தைய மனதார பாராட்டினாதானங்க அந்த குழந்தை மகிழ்ச்சியாக உணர்ந்து அந்த உணர்வை கற்றுக்கும். ஆஹா, அம்மா பாராட்டும் போது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது, அப்போ நானும் அடுத்தவங்கள பாராட்டும் போது அவங்களுக்கும் இப்படி தானே தோணும் அப்படி சொல்லி இந்த நல்ல உணர்வை கற்றுக்குவாங்கங்க. குழந்தைகளை போலியாக பாராட்ட சொல்லலைங்க. பாராட்ட சொல்லிட்டாரே அதனால் குழந்தைய எப்பவும் பாராட்டிக்கிட்டே இருப்போம் அப்படி அல்ல, அது ரொம்ப மோசமாக போகும். அது ஏன் வீடியோவோட கடைசி பகுதியில் சொல்கிறேன். குழந்தை ஒரு நல்லது செய்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதனுடைய குணம் நல்லதாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா, அவனுடைய முயற்சி நல்லதாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா அதை சுட்டி காட்டி பாராட்டுங்கங்க. குறிப்பாக குழந்தை நல்லா பாடுதுன்னா, நீ சூப்பராக பாடுறடா கண்ணா, நீ நல்ல பெரிய ஆளாக வருவ போலே பாட்டில் அப்படி சொல்லி பாராட்டினீங்கன்னா அந்த குழந்தைக்கு தன்னுடைய திறமையை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. ஓகே, நான் நல்லா பாடுறேன், ஏன் அம்மாவே சொல்லிட்டாங்க நான் நல்லா பாடுறேன்னு சொல்லி. அப்போது அந்த குழந்தைக்கு இப்படி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒவ்வொரு திறமையை எடுத்து சொல்லி பாராட்டும் போது குழந்தைக்கு மனசில் தன்னை பற்றிய ஒரு பாசிட்டிவான லிஸ்ட்டு பெருசாகிட்டே போகுதுங்க. என்னால் நல்லா பாட முடியும், நல்லா விளையாடுறேன், நல்லா படிக்கிறேன், மற்றவங்களோட சண்டை போடாமல் நல்லா பழகுறேன், இதெல்லாம் அம்மா என்கிட்ட பார்த்து எனக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க, அப்போ என்கிட்ட எவ்வளவு நல்ல குணங்கள் இருக்குது அப்படி சொல்லி குழந்தைக்கு தன்னை பற்றிய ஒரு பெரிய மதிப்பு வளருங்க. வீட்டுக்கு வெளியே தெருவில் உங்கள் குழந்தை சில குழந்தைகளோட சேர்ந்து விளையாடிட்டு வருதுன்னு வைங்க.
வெரி குட், நல்லா சூப்பராக விளையாடிட்டு வந்திருக்கிற அப்படி சொல்லி பாராட்டுறதோடு முடிக்கக்கூடாது. எதுக்காக பாராட்டுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும். தம்பி, நான் உன்னை ரெண்டு மணி நேரமாக கவனிச்சேன்டா, குழந்தைகள்கிட்ட நீ சண்டையே வைக்கலை, இன்னைக்கு ஒரு இடத்துல நீ அந்த பையன்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்த, இப்படி அந்த பண்பை சுட்டி காட்டி நீங்கள் பாராட்டும் போது ஓகே, இந்த பண்பு அம்மாவுக்கு பிடிச்சிருக்குது, நல்ல பண்பு, அப்போ அப்போ நான் திரும்பவும் இதை செய்யணும் அப்படி கற்றுக்கும். ஆக இந்த படிப்பினை குழந்தையினுடைய வருங்காலத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்காங்க. அந்த குழந்தை வளர்ந்து டீனேஜ் ஆகும் போதும், இளைஞனாகும் போதும், திருமணம் முடிஞ்சு ஒரு வேலைக்கு போன பிறகும் அந்த குழந்தைக்கு எது எதெல்லாம் நல்ல பண்பு அப்படிங்கிறத உங்களுடைய பாராட்டை கற்றுக் கொடுத்துருக்கும். ஒரு சின்ன குழந்தை யாரும் பார்க்காத நேரத்தில் ரோட்டுக்கு ஓடிடுது. உங்கள் பையன் ஓடி போய் அந்த குழந்தையை காப்பாற்றிடுறான்னு வைங்க. இது ஸ்ட்ராட்டஜி. ரொம்ப கவனமாக இருந்து அந்த குழந்தையை காப்பாற்றி இருக்கிறான். ஆக அதை உடனே சொல்லணும், தம்பி இவ்வளவு கவனமாக இருந்து நாங்கள் பெரியவங்கெல்லாம் இருந்தோம் கவனிக்கலை, நீ கவனிச்சிருக்கிறியாடா, எவ்வளவு கவனமாக இருந்திருக்கிற அப்படி சொல்லி அந்த குழந்தையை பாராட்டணும். பரீட்சையில் ஒருவேளை குழந்தை மார்க் குறைவாகவே எடுத்துகிட்டு வந்தாலுமே அந்த குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லணும், தம்பி மார்க்கு குறைவு தான், ஆனால் இந்த வயசில் குழந்தைங்க இவ்வளவு நேரம் உட்காந்து படிக்க மாட்டாங்கடா, ஆனால் நீ வந்து அவ்வளவு சின்சியராக இருந்து படித்த, அதனால் அதுதான் முக்கியம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படி சொல்லி கொடுக்கணும். அந்த பாராட்டு தாங்க எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் மேலே ஒரு பயங்கரமான அட்டாச்மெண்ட் ஆயிடுவாங்கங்க. உங்கள் மேலே ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் வரும். இப்போ குழந்தைய எப்படியெல்லாம் பாராட்டக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி தராங்க. அடுத்த குழந்தைகள் கூட கம்பேர் பண்ணி பாராட்டாதுங்க. அது சில நேரங்களில் நல்லதாக இருக்கும், சில நேரங்களில் மோசமாக முடியும். எப்படின்னா, குழந்தைய இப்போ பக்கத்து வீட்டு பையனை விட உங்கள் பையன் ஒரு பத்து மார்க்கு கூட எடுத்துட்டான்னு வைங்க, பரவாயில்லடா ரமேஷை விட பத்து மார்க்கு கூட எடுத்துருக்கிற அப்படி சொல்லும்போது ரமேஷை விட நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு கர்வம் வர ஆரம்பிச்சிடறாங்க. அதனால் அடுத்த குழந்தைகளை ஒப்பிட்டு குறை சொல்கிறதும் தப்பு, பாராட்டுறதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல, ஆனால் அடிக்கடி ஒரு பையனை சுட்டி காட்டி அவனை விட நீ பெரிய ஆள், அவனை விட நீ ஜெயித்துட்ட, அவனை விட நிறைய மார்க் வாங்கிட்ட அப்படி சொல்லி சுட்டி காட்டும்போது குழந்தைக்கு தலக்கணம் வர ஆரம்பிக்கும். ஒருவேளை அந்த ரமேஷ் உங்கள் பையனை விட ஒரு கட்டத்தில் மார்க் அதிகமாக வாங்கிட்டோம்னா பொறாம வர ஆரம்பிக்கும். அவனை எப்படியாவது மட்டம் தட்டணும், அவன் மார்க் எடுக்கக்கூடாது அப்படி சொல்லி அவனுக்கு எதிராக சதி செய்ய தோணும். விசுவாசம் படத்தில் நம்ம அதை தானே பார்க்குறோம். ரெண்டு குழந்தைகளுக்கிடையே ஓட்டப்பந்தயத்தில் வர்ற போட்டி எவ்வளவு பெரிய பகையாக மாறுது அப்படி சொல்லி. ஆகவே அடுத்த குழந்தைகள் கூட நீங்கள் ஒருபோதும் குழந்தைய கம்பேர் பண்ணி பாராட்டவே வேண்டாம். உங்கள் குழந்தையுடைய முயற்சியை, உங்கள் குழந்தையுடைய கடின உழைப்பை, அது எடுக்கிற மார்க்கை மட்டும் நீங்கள் சுட்டி காட்டி பாராட்டினாலே போதுங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னது போல் சும்மா வளவளான்னு பாராட்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நேர்மை இல்லாத பாராட்டாட்டு அந்த குழந்தைய மழுப்புறதுக்காக பாராட்டினாலாம் குழந்தைங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கங்க. ஆக நம்ம குழந்தைகள்கிட்ட நம்ம பார்க்குற ஸ்ட்ராட்டஜி, அவங்க பயன்படுத்துகிற திறன்கள், அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற டைம், அவங்க போடுற எஃபர்ட், இதுகளை தான் நீங்கள் பாராட்டணும். சும்மா பொத்தாம் பொதுவாக வெல் டன், சூப்பர் சூப்பர், நல்ல பையன், என் பையன் சூப்பர் பையன் இப்படிலாம் சொல்லிட்டு போனீங்கன்னா குழந்தைக்கு எதுக்காக பாராட்டுறாங்கன்னே தெரியாது.
அதுலேயும் பாருங்கள், குழந்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். அவங்க சும்மா படம் காட்டுறாங்க, நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக அல்லது நம்மளை வந்து தாஜா பண்ணுறதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கங்க. உங்கள் பாராட்டு நேர்மையாக இருக்கணும், அத்தன்டிக்காக இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக பாராட்டுறது, ஒரே அடியை தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறது. ஒரு நாள் உங்கள் குழந்தை எண்பது மார்க் மேக்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்குதுன்னா அப்படி பெருமையாக, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, நாற்பது மார்க்லேருந்து எண்பது மார்க்கு வந்துட்டேன். அதோடி விட்டுட்டீங்கன்னா சரி பரவாயில்ல, அடுத்த மாதம் நீ கண்டிப்பாக நூறு எடுத்துருவாடா, எனக்கு நம்பிக்கை இருக்குடா, கண்டிப்பாக நீ நூறு தான்டா அப்படி சொல்லிட்டீங்கன்னு வைங்க. இப்போ அந்த பையனுக்கு மனசுக்குள்ளே தேவையில்லாத ஒரு அழுத்தத்தை போட்டுடுறீங்க. உங்கள் குழந்தையுடைய கெப்பாசிட்டியே அறுபதுலேருந்து எழுபது தான், ஆனால் இப்போ எண்பது எடுத்துருக்குது. அதை பாராட்டுறதோடு விட்டுருங்க. இப்போ நூறு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், உங்கள் குழந்தையினுடைய இயல்புக்கு அது ரொம்ப ஹை அப்படி சொல்லி அப்படி ஒரு ஸ்டாண்டர்டை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத மன அழுத்தத்தை உங்கள் குழந்தைகிட்ட போடுறீங்கங்க. அதை நினச்சி அவன் வருத்தப்பட ஆரம்பிச்சிருவான். எண்பதுக்கு நல்லா பாராட்டினாங்க, அடுத்த தடவை நூறு எதிர்பார்க்குறாங்க, நான் நூறு எடுத்துகிட்டு போகலன்னா பாராட்ட மாட்டாங்களே, திட்டுவாங்களே, என்ன செய்கிறது அப்படி சொல்லிட்டு சோர்ந்து போயிடுவாங்கங்க. அப்புறம் லேசாக பின்ஒதுங்க ஆரம்பிப்பாங்க. அதனால் குழந்தைகிட்ட தேவையில்லாத ப்ரெஷரை போடக்கூடாது, அழுத்தத்தை போடக்கூடாது, எக்ஸ்ட்ரீமாக பாராட்டக்கூடாது. அந்த நேரத்துக்கு குழந்தை எண்பது மார்க் எடுத்து வந்திருக்குதா, ரொம்ப சந்தோஷம்டா தம்பி, ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கிற, நல்லா படிச்சிருக்கிற, வெரி குட், நல்லா படி, என்ன நல்ல மார்க்கு கிடைக்கும் அப்படி சொல்லி விட்டுறது நல்லது. அன்பான பெற்றோரை, உங்கள் குழந்தைகளை தாராளமாக பாராட்டுங்கள். எப்போதும் இந்த ஒரு மந்திரத்தை மனதிலே வைத்திருங்கள். குறைவாக குற்றம் சாட்டுங்கள், அதிகமாக பாராட்டுங்கள். குழந்தைகளை உங்களுடைய பாராட்டுக்காக, அங்கீகாரத்துக்காக ஏங்க வைக்காதுங்க. அதுக்கான ஒரு பஞ்சத்தை உண்டாக்காதுங்க. காசா பணமா மனமாற பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். உங்கள் குழந்தைகள் நிச்சயமாக நல்ல குழந்தைகளாக உயர்வார்கள்.